அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி பிரச்சனை எல்லோருடைய மனதையும் உலுக்கி இருக்கிறது. தமிழ்நாட்டையே இன்றைக்கி மற்ற மாநிலங்களுக்கு முன், மத்திய அரசிற்கு முன் தலைக்குனிய வைத்திருக்கிறது. 37 பேர் இதுவரைக்கும் இறந்துருக்கிறாங்க. 10க்கும் மேற்பட்டவங்களுக்கு சுத்தமாக கண்ணு தெரியாமல் போயிருக்கு, முற்றிலுமாக பார்வை பறிபோயிருக்கிறது. ரொம்ப ரொம்ப மனதிற்கு வலியை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. 37னா 37 குடும்பம், பெண்கள், குழந்தைகள் இன்னைக்கு நடுத்தருவில் நிற்கக்கூடிய ஒரு அவலம் ஏற்பட்டிருக்கிறது. தமிழக அரசு இந்த பிரச்சனைக்கு பிறகு துரிதமான நடவடிக்கைகள் எடுத்திருந்தாலும் அந்த மாவட்ட ஆட்சியர் மாற்றப்பட்டிருக்கிறார். மாவட்ட எஸ்பி உள்ளிட்ட அந்த போலீஸ் டீம் மொத்தமாகவே குற்றப்பிரிவு போலீஸார், மதுவிலக்கு பிரிவு போலீஸார் அத்தனை பேரும் இன்றைக்கி பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்டவர்களுக்கு தலா 10 லட்சம் வீதம் நிவாரண நிதியை தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. இது எல்லாம் பாதிப்பு உள்ளானதுக்கப்புறம் பண்ணக்கூடிய நடவடிக்கையாக இருக்கிறது. ஏன்னா இறப்பு விகிதம் ரொம்ப அதிகமாக இருக்குது. மிகப்பெரிய அழுத்தம் இன்றைக்கி மத்திய அரசு தரப்பிலிருந்தும் மற்ற மாநிலங்கள் தரப்பிலிருந்தும் எதிர்க்கட்சி தரப்பிலிருந்தும் வருங்கிறது தமிழக அரசுக்கு தெரியும். தொடர்ந்து இந்த கள்ளச்சாராய பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. இப்போ நீங்கள் இதே இந்த நேட்டிவ் நெட்டிசன்ஸ், சமூக வலைதளங்களிலே வாழக்கூடிய சில சமூக விரோதிகள் இருக்காங்க. அவனுங்களுக்கு வந்து எந்த பிரச்சனை நடந்தாலும், நீங்கள் நல்லதே ஆகச்சிறந்த விஷயங்கள் நடந்தாலும் அதற்கு எதிரான ஒரு பதிவை போடுவான். ரொம்ப அனுதாபத்திற்குரிய ஒரு விஷயம் நடந்தாலும் அதை எள்ளி நகையாடக்கூடிய ஒரு மனநிலை, மனோபாவம் உள்ள இந்த நேட்டிவ் நெட்டிசன்ஸ் இருக்கான் இல்லையா, அவன் பல பேர் கள்ளச்சாராயம் குடிச்சான்ல நல்லா சாகட்டும், அவனுக்கு பொறுப்பு இல்லையா? இருக்காது. எல்லாரும் பொறுப்போடு இருக்கணும்னு எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அது இந்த நாட்டில், இந்த மாநிலத்தில் குடி என்பது, மது என்பது அரசுடைமையாக்கப்பட்ட இந்த மாநிலத்தில் நீ ஒருத்தனை குடிக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. அதுக்கான உரிமை உனக்கோ எனக்கோ அரசுக்கோ அதிகாரிகளுக்கோ நம்ம முதலமைச்சருக்கோ இல்லை யாருக்குமே கிடையாது. ஏன்னா அவ்வளவு மோசமான எதையெல்லாம் நாம் அரசுடைமையாக்க வேண்டுமோ அதையெல்லாம் தனியாரிடம் ஒப்படைத்து விட்டு எதையெல்லாம் செய்யவே கூடாதோ அதையெல்லாம் அரசுடைமையாக்கி வழிநடத்தி கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். அவ்வளவு ஒரு மோசமான சூழலில் தான் இன்றைக்கி ஒட்டுமொத்த மாநிலமும் இருக்கிறது. என்னுடைய கேள்வி தொடர்ந்து மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று நடந்தது. அதில் நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையை தான் சொல்கிறது. என்னுடைய வார்த்தை கூட இல்லை, முதலமைச்சர் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை. ஒரு பகுதியில் ஒரு குற்றம் நடக்குதுன்னா அது நிச்சயமாக போலீஸ்காரங்களுக்கு தெரியாமல் நடக்காது. அப்படி அது நடந்தால் அதுக்கு நிச்சயமாக போலீஸ்காரர்கள் உடந்தையாக இருக்கிறார்கள் அப்படின்னு தான் அர்த்தம். அப்படி ஒன்று தெரிஞ்சால் நிச்சயமாக அவர்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இதே வார்த்தையை முதலமைச்சர் அவர்கள் சொன்னாங்க. அப்படி ஒன்று நடந்து இன்றைக்கி இவ்வளோ உயிர்கள் பறி போனதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, அது அந்த வகையில் சந்தோஷம்தான். ஆனால் இந்த குற்றம் இவ்வளவு காலம் ஏதோ இன்றைக்கி நேற்று இந்த கள்ளச்சாராய பிரச்சனை நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. இது தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒன்று. இன்றைக்கி இவ்வளோ உயிர் பறி போனதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு பெரிய தேசிய அளவிலான ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிய பிறகு நாம் அதுக்கு துடிக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். நம்மளுடைய மது விலக்கு அமலாக்கத்துறைங்கிறது இன்றைக்கி மது விற்கும் அமலாக்கத்துறையாக மாற்றப்பட்டிருக்கிறது.
மதுவிலக்கு அமலாக்கத்துறையுடைய அமைச்சர் அவர்கள் நம்ம போன வருஷம் இன்டர்வியூலாம் பார்த்தோம். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் சொன்னது, நான் மதுப்பிரியர்களை நாங்கள் ஆராய்ந்ததில் எங்களுக்கு தெரிந்த ஒன்று, அவர்கள் ஒரு கோட்டரை வாங்கி 2 பேர் பிரித்து சாப்பிட்றாங்க, அது எங்களுக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால் நாங்கள் வந்து கட்டிங்குன்னு ஒன்று வந்து கோட்டரை பாதியாக பிரித்து ஒரு சின்ன பாட்டில் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற அளவிற்கு நீங்கள் மது பிரியர்களுக்கு சௌகரியங்களை செய்து கொடுக்க முன்வந்த அரசு அமைச்சர் இது போன்ற கள்ளச்சந்தைகளில் விற்கப்படும் கள்ளச்சாராயத்தை தடுக்காதது, அது பற்றிய ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்காதது உண்மையிலேயே கேலிக்குரிய ஒன்றாக இருக்கிறது. அவ்வளவு இன்றைக்கி இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் துரிதமாக செயல்பட்டிருந்தால் இதை தடுத்திருக்கலாம். நிச்சயமாக 100% சொல்ல முடியும். நம்ம விழுப்புரத்தில் போன வருஷம் கூட இதே மாதிரி ஒரு 20 பேர் பக்கமாக இறந்து போனாங்க. இது வந்து வாடிக்கையான ஒன்றாக மாறிக்கொண்டிருக்கிறது. அரசும் அந்த போதை மருந்து தடுப்புக்கு எதிராக பெரிய நடவடிக்கைகள்லாம் எடுக்கிறார்களே தவிர அது ஒன்றும் பலனளிப்பதாக தெரியவில்லை. எத்தனால் வந்து கொண்டு வந்து அதை கலந்து சாப்பிட்டதன் மூலமாக தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய உயிரிழப்பு நடந்திருப்பதாக போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தெரிய வந்திருக்கு. இப்போது முதலமைச்சர் அவர்களும் எத்தனால் எங்கிருந்து அவர்களுக்கு கிடைத்தது, எப்படி கொண்டு வரப்பட்டதுங்கிறத சார்ந்து ஒரு விசாரணை அமைக்க கோரி தனி ஒரு கமிஷன் அமைச்சிருக்கிறாங்க. வழக்கும் கள்ளச்சாராய வழக்கும் சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இப்படி நிறைய துரிதமான நடவடிக்கைகள் இப்பொழுது எடுக்கப்பட்டிருந்தாலும் இறந்தவர்கள் இறந்தவர்கள் தான், இழந்தது இழந்தது தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எவ்வளவுதான் நீங்கள் பணத்தை கொட்டி கொடுத்தாலும் இன்றைக்கி பாரதிய ஜனதா கூட அவர்கள் கட்சி நிதியிலிருந்து இறந்தவர்களுக்கு தலா 1 லட்சம் வீதம் கொடுப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். நீங்கள் எத்தனை கட்சிகள் சேர்ந்து எவ்வளவு நிவாரண நிதிகளை கொடுத்தாலும் அங்கு ஒரு ஆள் இருப்பதை, அந்த ஆளின் இருப்பை வந்து நம்மளால் ஈடுகட்டவே முடியாது. நிச்சயமாக கள்ளச்சாராயம் குடிப்பது குற்றம்தான். ஆனால் கள்ளச்சாராயம் விற்பது, விற்பதற்கு வழிவகுப்பது, விற்பவர்களை அனுமதிப்பது அதைவிட பெரும் குற்றம் என்பதை அரசும் அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் உணர வேண்டும். இது உண்மையிலேயே யாரெல்லாம் ஈடுபட்டிருக்கிறார்கள், எத்தனால் எப்படி கொண்டு வரப்பட்டது என்பதை தாண்டி எத்தனால் கொண்டு வருவதற்கு எந்த காவல்துறை அதிகாரிகள்லாம் உடந்தையாக இருந்தார்கள் அப்படிங்கிறத நீங்கள் ஆராயணும். முதலமைச்சர் அவர்கள் சொன்னது போல் நிச்சயமாக காவல்துறை அதிகாரிகளுடைய ஆதரவு இல்லாமல் ஒருத்தவன் சாராயம் காய்ச்ச முடியாது. சாராயம் காய்ச்சி அவங்களுக்கு அவங்களே வீட்டுக்குள்ளே வச்சு குடிச்சா கூட கண்டுபிடிச்சிடுறாங்க. நமக்கு அதெல்லாம் நடந்தது கொரோனா டைமில் நம்ம பார்த்தோம். வீட்டுக்குள் சாராயம் காய்ச்சினதை கண்டுபிடிச்ச காவல்துறையால் வெளியில் காட்டுக்குள் சாராயம் காய்ச்சி பல கிராமங்களுக்கு பல ஊர்களுக்கு அதை பரிமாற்றம் செய்த பொழுது, அதை வந்து நீங்கள் விற்பனை செய்த பொழுது பிடிக்க முடியவில்லை, எங்களுக்கு அது தெரியாமல் நடந்தது என்று சொல்வது வெட்கக்கேடான ஒன்றாகத்தான் நான் பார்க்குறேன். இது உண்மையிலேயே காவல்துறையின் ஒரு மிகப்பெரிய அலட்சிய போக்கையும் கையாலாகாத தனத்தையும் தான் காட்டுகிறது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. தயவு செய்து இனிமேலும் இது போன்ற அலட்சியமான ஒரு போக்கை கையாளாதீர்கள். சட்டத்திட்டங்களையும் அரசு இயற்றத்தான் முடியும். ஆனால் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டிய இடத்தில் இருப்பவர்கள் காவல்துறை அதிகாரிகள். ஸோ எல்லா விதமான பெரும் பொறுப்புகளும் காவல்துறை அதிகாரிகளுடைய தலையில் தான் சுமத்தப்பட்டிருக்கிறது. நீதித்துறையும் காவல்துறையும் சோரம் போனால் நிச்சயமாக பொதுமக்களுடைய வாழ்க்கை இது போன்று ஒரு அவலத்திற்குரிய ஒன்றாக, கேள்விக்குரிய ஒன்றாக, பாதுகாப்பற்ற ஒன்றாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த சம்பவம் மிகப்பெரிய ஒரு உதாரணமாகத்தான் நான் பார்க்குறேன். தயவு செய்து உரிய நடவடிக்கைகளை இனிமேலாவது எடுங்கள். இது போன்ற இன்னொரு துயர சம்பவம் தமிழகத்தில் நடக்காமல் எங்களை காத்து காப்பாற்றுங்க. நன்றி, வணக்கம்.